வியூவர்ஸ், இலங்கையில் ஸ்காலர்ஷிப் மார்க்ஸ் 134 வெளியாகியுள்ளது கட் அவுட் என்று, அதாவது 3/9/2025. இதிலிருந்து மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனை இந்த வீடியோ கொண்டு வருகின்றது. பாருங்கள், உங்கள் பிள்ளை 134 மார்க்ஸை விட கூட எடுத்து பாஸ் ஆகி இருக்கலாம், அல்லது 134 மார்க்ஸிற்கு கிட்ட 130, 31, 32 இவ்வாறு எடுத்திருக்கலாம். ஏன் 120, 121, 22 இவ்வாறும் எடுத்திருக்கலாம். ஆனால் இந்த 120, 130 இந்த மார்க்ஸ்களை எடுக்கும் பிள்ளைகள் உண்மையில் பாஸ் ஆகிய பிள்ளையை விட கிரியேட்டிவாக இருக்கலாம் என்பதை நினைத்து பாருங்கள். அதனால் ஒருபோதும் உங்களது பிள்ளையை நீங்கள் ஏசவோ கடிந்து கொள்ளவோ கூடவே கூடாது நண்பர்களே. இது முக்கியமான தருணம், மிக முக்கியமான தருணம். ஏனென்றால் அவர்களது கல்வி வாழ்க்கையில் இந்த எக்ஸாம் என்பது முதலாவது எக்ஸாம், மேஜர் எக்ஸாம். அதில் அவர்கள் இன்னும் சிறுவர்கள்தான். ஆகவே அந்த சிறுவர்களது உள்ளம் உடைந்தால் மேலதிக படிப்புகள் சரியாக நடக்காது. அது உங்கள் கையில் உள்ளது, சமூகத்தின் கையில் உள்ளது. முக்கியமாக பெற்றோர்களாக நீங்கள் இருந்தால் உங்களது கையில் இருக்கின்றது. நீங்கள் அவரது உறவினராக இருந்தால் உங்கள் கையில் இருக்கின்றது. நீங்கள் அந்த வீட்டில் அயலவர்களாக இருந்தால் உங்கள் கையில் உள்ளது. எனவே கடிந்து கொள்ள வேண்டாம் பிள்ளையை, ஒருபோதும் பாராட்டுங்கள். அந்த பிள்ளை எந்த மார்க்ஸை எடுத்திருந்தாலும் பாராட்டுங்கள். அந்த பாராட்டு எதிர்காலத்தில் அதன் படிப்புகளுக்கு உற்சாகம் ஊட்டும். இப்பொழுது 130 மார்க்ஸ் ஒரு பிள்ளை எடுத்திருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். 134இல் பெரும்பாலான பேரண்ட்ஸ்கள் சொல்வதுதான், ஐயோ இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டாமா, இன்னும் கொஞ்சம் எடுத்திருந்தால் பாஸ் ஆகியிருப்பாயே, என்ன உனக்கு நடந்தது, இவ்வாறு கூறக்கூடாது. ஏனென்றால் உண்மையில் அந்த பிள்ளை பாஸ் ஆகிய பிள்ளையை விட கிரியேட்டிவ் என்பதுதான் இங்கு அர்த்தம். ஏனென்றால் கிரியேட்டிவானவர்கள் சுயமாக சிந்திக்கும் மாணவர்கள். அவர்கள் 100க்கு 100 எது இருக்கின்றதோ அதை அவ்வாறே எழுத மாட்டார்கள். அதனால் அவர்கள் பாஸ் ஆவதற்கு மிகவும் அருகில் வந்து நின்று விடுவார்கள் பெரும்பாலும். அதனால் அவ்வாறான எல்லா மாணவர்களும் கிரியேட்டிவ் என்று அர்த்தம் இல்லை. உண்மையில் கிரியேட்டிவான மாணவர்கள் பாஸ் ஆகும் மார்க்ஸிற்கு அருகில் வந்து நின்று விடுவார்களாம். எனவே நீங்கள் இன்னும் பெருமைப்பட வேண்டும். அவன் கிரியேட்டிவாக சிந்திக்கின்றான், சுயமாக சிந்திக்கின்றான். ஏனென்றால் பரீட்சைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டதை அவ்வாறே எழுதி அவ்வாறே பாஸாக வேண்டும் என்று தானே நினைக்கின்றன. அதனை கிரியேட்டிவான மாணவர்களால் சில வேலை செய்ய முடியாது. சில வேளை சில விடயங்களை அவர்களால் ஞாபகம் வைத்திருக்க முடியாது. சில வேளை அவர்களுக்கு அதிக பதட்டம் இருக்கும், எக்ஸாம் தொடர்பாக அல்லது வேறு விடயங்கள் தொடர்பாக அதிகமான சிந்தனை இருக்கும். அதனால் அவர்கள் சில வேளை மார்க்ஸ்களை கோட்டை விட்டிருப்பர். இதுவும் கிரியேட்டிவிட்டியின் ஒரு அடையாளம் தான். எனவே இதனை தொடர்ந்தும் ஊக்குவியுங்கள். ஓ லெவல், ஏ லெவல் ஏனைய பெரிய எக்ஸாம்களில் அவர்கள் சாதிப்பார்கள்.
Grade5 pass ஆகியவர்களை விட அவர்கள் சாதிப்பார்கள். எனவே உங்கள் பிள்ளை இந்த கட் அவுட் மார்க்ஸை விட கூடுதலாக எடுத்து பாஸ் ஆகியிருந்தால் கொண்டாடுங்கள், மிகவும் சந்தோஷப்படுங்கள். அதற்காக குறைவாக எடுத்திருந்தால், சற்றே குறைவாக எடுத்திருந்தால் வருத்தப்படாதீர்கள், அதிலும் சந்தோஷப்படுங்கள், அதனையும் செலிப்ரேட் பண்ணுங்கள். அதில் இன்னும் சந்தோஷப்படலாம் நீங்கள். ஏனென்றால் உங்கள் பிள்ளை கிரியேட்டிவ் என்பதை அது நிரூபிக்கின்றது. ஆனால் மிகவும் குறைவாக மார்க்ஸ் எடுத்திருந்தால், 50, 60 இவ்வாறு மிகவும் குறைவாக எடுத்திருந்தால் அப்பொழுது நீங்கள் கடிந்து கொள்ள வேண்டியது அல்ல, சிந்திக்க வேண்டும். உங்கள் பிள்ளையில் படிப்பில் ஏதோ ஒரு குறை இருக்கின்றது. எனவே அதனை நிவர்த்தி செய்ய நீங்கள் வேண்டுமென்றால் அதிகமான படிப்பு சம்பந்தமான விடயங்களை, அதிகமான கல்வி சம்பந்தமான விடயங்களை இன்னும் பெற்றுக் கொடுப்பது அவசியம். அதிகமான ஊக்கங்களை பெற்றுக் கொடுப்பது அவசியம். எங்கு அந்த பிள்ளை பிழை விடுகின்றது என்று நீங்கள் தேடி பார்ப்பது அவசியம், கடிந்து கொள்வது அல்ல. எனவே எதிர்கால கல்வி, அதனால் அந்த பிள்ளையின் எதிர்கால கல்வி செயற்பாடுகள் விருத்தி அடையலாம், மிகவும் அதிகமாக விருத்தி அடையலாம், உங்களது கையில் இருக்கின்றது. எனவே முக்கியமாக இந்த வீடியோ கூற வருவது என்னவென்றால், கட் அவுட் மார்க்ஸ் என்பது வெறும் நம்பர். அந்த நம்பரிற்கு அண்மித்து ஏதாவது ஒரு பிள்ளை மார்க்ஸை கோட்டை விட்டிருந்தால் அது கடிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் அல்ல, இன்னும் புகழ்வதற்கான சந்தர்ப்பம். அந்த பிள்ளை கிரியேட்டிவ் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம். எனவே இந்த புலமை பரிசில் என்பது இந்த சின்ன சிறு மாணவர்களின் அவர்களது ஆகக்கூடியது 10-11 வயது தான் இருக்கும், அல்லது சிலர் 9 வயதாக இருப்பார்கள். எனவே அவர்களது வாழ்க்கையை தீர்மானிக்கும் ஒன்றல்ல. பெற்றோர்களாகிய நீங்களோ சுற்றத்தாராகிய நீங்களோ கவலைப்படும் ஒன்று அல்ல. அது ஒரு வெறுமனே ஒரு பரீட்சை, அதனை கடந்து சென்று விடலாம். பாஸ் ஆகிவிட்டால் செலிப்ரேட் பண்ணுங்கள், இல்லை என்றால் அதனையும் செலிப்ரேட் பண்ணுங்கள். தொடர்ந்தும் கல்வி பயணத்தில் ஊக்குவியுங்கள். அவர் மிகவும் சிறந்த பெறுபேறுகளை உங்களுக்கு ஈட்டி தருவார். சிறந்த பிரஜையாக இந்த உலகத்தில் மாறுவார். ஏனென்றால் இது அவர்களது மனதை பதப்படுத்தும் வயது, மிகவும் முக்கியமான வயது, கடிந்து கொள்ளவே கூடாத வயது. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு எதனை கொண்டு வந்தது என்றால் மிக சிறந்த Motivation, இந்த லேட்டஸ்டான ஸ்காலர்ஷிப் தொடர்பான ரிசல்ட்டுகள் வெளியானது தொடர்பான மிக ஒரு சிறந்த மோட்டிவேஷனை கொண்டு வந்தது. எனவே யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான லேட்டஸ்டான Motivation தொடர்பான விடயங்கள் அடிக்கடி தமிழ் மொழியில் இந்த சேனலின் ஊடாக நாம் கொண்டு வருகின்றோம்.